காலையில் நாம் மௌனத்தின் சிறப்பு பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து இப்போ நம்ம இந்த லைட்டு போட்டுவோம், அந்த லைட் சுவிட்ச் போட்டுருவோம். இன்றைக்கி நாம் அடுத்த டாபிக் பார்க்குறோம். பார்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேள்வி பதில் வைக்கிறோம். இதில் அடியார்களை பற்றி நாம் சிவனடியார்கள், பெருமாள் அடி, ஆழ்வார்கள் இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? 63 நாயன்மார்கள், இது இவர்களுடைய இதிலெல்லாம் மனவளக்கலை கருத்து எங்கே இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வோம். ஏற்கனவே காலையிலே மாணிக்க வாசகர் இவர்களை பற்றி ஓரளவு பார்த்தோம். என்ன 63 நாயன்மார்கள் இருக்கிறாங்க. ஆழ்வார்கள், பெருமாள் ஆழ்வார்கள் 12 பேர் இருக்கிறாங்க. சித்தர்கள் 18 சித்தர்கள் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி பல மகான்கள் இருக்கிறாங்க. அப்புறம் பட்டினத்தார் தனியாக, இது மாதிரி நிறைய மகான்கள். இப்படி வழி வழியாக வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவன் அப்படின்னு மகரிஷி அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ பெயர் தெரிந்த சித்தர்கள் இவர்கள்லாம், பெயர் தெரியாமல் எவ்வளவோ சித்தர்கள் இருக்கிறாங்க. அதன்படி அப்புறம் ஒரு சில சித்தர்கள் உள்ள நாயன்மார்கள் ஆழ்வார்கள் பாடல்களில் இருந்து மகரிஷி என்னென்ன கருத்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஓரளவு தெரிந்து கொள்வோம். உதாரணமாக மகரிஷி அவர்கள் மாணிக்க வாசகர்கிட்ட இருந்து என்ன அவர் சொன்ன கருத்தும் மகரிஷி கருத்தும் பிரபஞ்ச பரிணாமத்தில் ஒரே மாதிரி இருக்கும். சுத்தவெளியிலிருந்து நிலம், பஞ்சபூதங்கள் வருது இல்லையா? பஞ்சபூதங்கள் என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று. அது ரிவர்ஸில் தான் சொல்லுவாங்க. நிலம் அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்த மெல்லிசானது, அடுத்த மெல்லிசானது அப்படியே போகும். நிலம், அதை விட லேசானது நீர், அதை விட லேசானது நெருப்பு. இந்த ஆர்டரில் வரும். நம்மளை தெரிஞ்சதை வச்சு தெரிஞ்சாததுக்கு கூட்டு போகிறாங்க. அந்த ஆர்டர் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், விண். இது எப்படி உருவாகுது? பிரம்மஞான பாடலில் வரும் இறைவெளியே தண்ணீருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு வெல சுழலும் நுண் விண்ணாம் அப்படின்னு. அந்த விண் சுத்தவெளியிலிருந்து விண் வருது, இது முதல் பூதம், அதான் ஆகாயம். இந்த விண் பல சேர்ந்த காற்று, காற்று பல சேர்ந்தா இன்னும் நெருங்கிங்கன்னா நெருப்பு, காற்று நெருப்பு சேர்ந்தா தண்ணி, தண்ணீர் கட்டியான நிலம். இதுதான் இந்த விகிதாச்சாரத்தை மகரிஷி சொல்கிறாங்க. 95% சுத்தவெளியும் 5% விண் துகள்கள் சேர்ந்துச்சுன்னா இதுதான் மண்.
இப்போ ஒரு மண்ணை பார்க்குறோம், கல்லை பார்க்குறோம். அந்த கல்லை பார்க்கும்போது நமக்கு எப்படி என்ன தோணணும்னா, இதில் 95% சுத்தவெளி இருக்குது, 5% விண் கூட்டம் சேர்ந்தது தான் இந்த கல்லாக வடிவமாக இருக்குது, மண்ணாக வடிவமாக இருக்குது. இதில் அப்படியே குறைச்சிக்கிட்டே வரணும். 96% சுத்தவெளியும் 4% விண் துகளும் சேர்ந்தா என்னது? அடுத்தது நீர். அடுத்து நெருப்புக்கு இதே போல தான் 97 3%, காற்றுக்கு 98 2, விண் அதை 99% சுத்தவெளி இருக்குது, 1% விண். அதுதான் விண். விண்ணுக்கு மறுபெயர் நேற்றே சொன்ன அணு, அணு, விண், ஆகாயம், இப்படி பல பெயர்கள் இருக்குது இந்த விண்ணுக்கு. இப்போ இதுதான் விகிதாச்சாரம். இந்த ஆர்டர் இதை மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொல்றார். அவர் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. பார்னா உலகம், இந்த இடத்துல மண்ணை குறிக்கும். பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீர், நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. அடுத்து தீ, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழி, வழினா காற்று, வழியிடை இரண்டாய் விளைந்தாய் போற்றி. அடுத்து வெளி, வெளியிடை ஒன்றாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளி சுத்த வெளிங்கிறத அந்த இடத்துல வெளின்னு சொல்றாரு. இப்போ இந்த விகிதாச்சாரம் கரெக்டாக இருக்கா? திருவாசகத்தில் பாருங்க, மாணிக்க வாசகர் பிரபஞ்ச பரிணாமத்தை சொல்றார். பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, அடுத்து தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் விளைந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் மகிழ்ந்தாய் போற்றி. அந்த முதல் வரியை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே இந்த பாடல் வரும், பாரிடை ஐந்தாய். அப்போ எந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக அவர் அந்த காலத்தில் வச்சிருக்கிற பாரு. அவர் கதையில் அவர் காட்டில் இருக்கிற நரிகளெல்லாம் இறைவன் அவருக்காக எடுத்து பரிகளாக மாற்றுவார். பரின்னா குதிரை தெரியும்ல. காட்டில் இருக்கிற நரிகளை பூரா இறைவன் அவருக்காக மாற்றுவார். அது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்? காட்டில் நிறைய அனிமல்ஸ் இருக்குது, காட்டில் எவ்வளவோ விலங்குகள் இருக்குது, அதை ஏன் நரியை போய் செலக்ட் பண்ணணும்? காட்டில் முயல் இருக்குது, கீரி இருக்குது, மான்கள் இருக்குது, எதை வேணால் செலக்ட் பண்ணி மான்களை செலக்ட் பண்ணி குதிரையாக மாற்றலாம்ல. ஏன் அதுக்கு போய் நரியை செலக்ட் பண்ணணும்? இறைவன் அந்த இடத்துலையும் எவ்வளவு அறிவுபூர்வமாக இருக்கிறார் பாருங்க. மனிதனால் பழக்க முடியாத ஒரே ஒரு விலங்கு நரி. நரி நாய் ஃபேமிலி தான் நரியும். நாய் நரி சேர்ந்தாலும் குட்டி போடும், அது மறுபடியும் இனப்பெருக்கம் பண்ண முடியாது, ஆனால் குட்டி போடும், கன்சீவ் ஆகும். அப்படிப்பட்ட நரி ரொம்ப புத்திசாலித்தனமானது. அது நம்ம கொடுக்கக்கூடிய கமாண்டுக்கு கட்டுப்படாது. அதனால தான் சர்க்கஸில் பார்த்தீங்கன்னா நரியை பார்க்க முடியாது. எந்த நாட்டிலையுமே சர்க்கஸில் நரி இருக்காது. கூண்டுலையும் நரி அகப்படாது. நரி கூண்டில் வச்சு பிடிக்கவும் முடியாது. அந்தளவுக்கு புத்திசாலியாக இருக்கும். அதை நேரம் ட்ரைனிங் கொடுக்க முடியாது. அப்போது மனிதனால் அந்த ஃபேன் போட்டுக்கோங்களேன், ஏன் ஃபேன் போடாமல் இருக்குது?
மனிதனால் மாற்ற முடியாத ஒரே ஒரு விலங்கு அப்படின்னா இந்த இடத்துல நரி தான். அப்போ அந்த நரியை இறைவன் செலக்ட் பண்ணி குதிரையை மாற்றுறார். அப்போ இறைவன் என்ன சொல்ல மெசேஜ் சொல்றாருன்னா, உன்னால் செய்ய முடியாத காரியத்தை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறது. உன்னால் இதை செய்ய முடியாதது நரியை மாற்றுறது, அதை என்னால் முடியும்னு இறைவனை செஞ்சு காமிக்கிறார். நமக்கு மேலே ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறார். அதே போல் புராண கதைகளை சிவன் யானையை கொன்று தோலை உரித்து நடனமாடுவார். பெரிய பெரிய சிவன் கோவில் அந்த அந்த சிற்பத்தை நீங்கள் பார்க்கலாம். யானை தோலை கொன்று உரித்து நடனம் ஆடுவார். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரிய பெரிய சிவன் கோவிலில் சிலைகள் செதுக்கியிருப்பாங்க, அதில் இருக்கும். அதாவது அவரை கொல்வதற்கு, சிவனை கொல்வதற்கு யானையை ஏவுவாங்க சில முனிவர்கள். உடனே யானையை கொன்று தோலை உரித்து நடனம் ஆடுவார். இது புராண கதையில் வருது. சிவவாக்கியர் பாட்டிலே கூட இந்த வரி வரும். கோடு காட்டி யானையை கொன்று உரித்த கொற்றவா, வீடு காட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேண்டுமேனு சிவவாக்கியர் பாட்டிலே இருக்கும். ஆமாம், அந்த படி அதுபோல் அந்த யானையை அவர் கொன்று தோலை உரிப்பார். ஏன் அப்படின்னா கொன்றுட்டு அப்படியே டான்ஸ் ஆடலாம்ல, தோலை ஏன் உரிக்கிறாருன்னா யானையோட தோலை உரிக்க முடியாது. நம்ம யானை தோலை எங்கேயாவது பார்த்துருக்கோமா? ஆட்டுத்தோல், மாட்டுத்தோல், புலித்தோல், சிறுத்தை தோல் எல்லாம் பார்த்துருக்கோம். யானை தோலை எங்கேயாவது பார்த்துருக்கோம்? அது உரிச்சா எவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த ஃபுட் இப்படி எல்லாரும் உட்காந்துக்கலாம். யானை தோலை உட்காந்து தவம் பண்ணலாம். இறந்து போன யானைக்கிட்ட இருந்து கூட எடுக்கலாம்ல. அப்போ எவ்வளோ பெரிய ஜம்காலம், எவ்வளோ பெரிய போர்வை நமக்கு கிடைக்கும். விலங்குகள்லேருந்து எவ்வளோ எடுக்கிறாங்க, இறந்து போன யானையிலேருந்து தோல் எடுக்கலாம் இல்லையா? அப்போ யானை தோலை உரிக்க முடியாது. அது அப்படிப்பட்ட இது சதையோடு சேர்ந்தே தான் இருக்கும். அதோடைய சதையை தான் தோலாக மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அதோடைய உடம்பு அப்படி இருக்கும். அப்போ மனிதனால் முடியாதது யானை தோலை உரிப்பது. அப்போ உன்னால் முடியாததை என்னால் செய்ய முடியும்னு இறைவன் காமிக்கிறார். இப்படி எவ்வளோ விஷயங்களை நம் முன்னோர்கள் நமக்கு அவங்களுடைய கதைகளில், சம்பவங்களில் நமக்கு மெசேஜாக இறைவன் சொல்கிறார். அதே போல தான் பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள், 63 நாயன்மார்கள் இருக்காங்களே, தெரியுங்களா? ஆமாம், அவங்களுக்கு பேரே நாயகன்மார்கள் அப்படின்னு வரும். அது சுருங்கி நாயன்மார்கள் அப்படின்னு வரும். அந்த 63 பேரில் மொத்தம் மூணு பேர் லேடிஸ் இருப்பாங்க. 3 லேடிஸ் இருப்பாங்க. காரைக்கால் அம்மையார், அப்புறம் இசை ஞானியார்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவர் தான் இசை ஞானியார் யாருன்னா சுந்தரருடைய அம்மா. சுந்தருடைய அம்மா பேர் இசை ஞானியார். அப்பா இருப்பாங்க, அவர் சடையனார். ஸோ அவங்க 63 பேரில் 3 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. இசைஞானி. அப்புறம் மங்கையர்க்கரசி, மதுரையை ஆட்சி செஞ்ச மங்கையர்க்கரசி இருப்பாங்க. 3 பெண்கள் இருப்பாங்க, மற்ற 60 ஜென்ஸ் இருப்பாங்க. அதில் எல்லாருமே நின்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. கோயிலில் 63 வரிசையை பார்க்குறோம்ல, எல்லாருமே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் உட்காந்துருப்பாங்க. யார் அது? அவங்க தான் காரைக்கால் அம்மையார். ஆமாம், காரைக்கால் அம்மையார் மட்டும் உட்காந்துருப்பாங்க. மற்றவங்களாம் நின்றுக்கிட்டே இருப்பாங்க, இவங்க மட்டும் உட்காந்துருப்பாங்க. அது எதனாலன்னா நம்ம முன்னோர்கள் பாருங்க எப்படி அறிவாக யோசிச்சிருக்கிறாங்க.
சிலை செதுக்கிறது கதையை அந்த சம்பவத்தை வச்சு இவங்க செதுக்கிறது தான். நிற்க வச்சே செய்யலாம் இல்லையா? இந்த கதையில் இந்த சம்பவத்தில் காரைக்கால் அம்மையாருடைய கதையில் என்ன வரும்? சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டிருப்பார். புனிதவதி, அவங்க பேர் புனிதவதி, புனிதவதி அம்மையார், அதான் காரைக்கால் அம்மையார்னு சொல்றோம். காரைக்கால் அம்மையார் அவங்க சிவபெருமானே தாயாக எடுத்துக்கொள்வார். அப்போ தாயை அடியார் லிஸ்ட்டில் வச்சு நிற்க வைக்கக்கூடாது இல்லையா? அம்மாவை நிற்க வைக்கிற, அம்மாவை உட்கார வச்சு வைக்கிறதுனா மதிப்பு. அதனால் 63 நாயன்மார்களை அவங்க ஒரு ஆள் மட்டும் உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் நம்முடைய முன்னோருடைய அறிவு பண்பாட்டை வெளிப்படுது. அதுக்கடுத்து ஸோ இப்போ இந்த மாணிக்கவாசகர் கதை சொன்னோமா, அதே அந்த மாணிக்கவாசகர் 63 லிஸ்ட்டில் இருக்க மாட்டார். சிவனை போற்றி தான் எழுதியிருக்கிறாரு. சிவபெருமானை பாடிய இந்த மாணிக்க வாசகர் கோயிலில் நாயன்மார் லிஸ்ட்ல இருக்க மாட்டார். அதை யாராச்சும் நோட் பண்ணியிருக்கீங்களா? அந்த லிஸ்ட்டில் திருமூலர் கூட இருப்பார், சித்தர் திருமூலர் இருப்பார், சுந்தரர் இருப்பார், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் திருவாசகம் எழுதிய மாணிக்க வாசகர் அவர் நாயன்மார் லிஸ்ட்லேயே இருக்க மாட்டார். அவர் தனி இதாக தான் வச்சுருப்பாங்க. சமய புறவர்கள் நால்வர்னு சொல்லி அப்பர் சுந்தர சம்பந்தர் வச்சு ப்ளஸ் மாணிக்க வாசகர் தனியாக தான் வச்சுருப்பாங்க. நாயன்மார் லிஸ்ட்டில் அவர் வரவே மாட்டார். ஏன் வரமாட்டார்னா, இந்த சேக்கிழார் இப்போ பெரிய புராணம்னு ஒரு நூல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் எழுதியவர் தான் சேக்கிழாருங்கிறார். அவர் தான் 63 நாயன்மார்களை தொகுக்கிறார். அப்படி சேக்கிழார் தொகுக்கும் பொழுது அவர் தான் காரைக்கால் அம்மையாரை உட்கார வச்சு சிலையை ஆரம்பிச்சிச்சு. அதே போல் அவர் யோசிக்கிறாரு, மற்ற எல்லா அடியார்களும் நான் வேற சிவன் வேற அப்படின்னு தான் எழுதியிருப்பாங்க. சிவன் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் மாணிக்க வாசகர் மட்டுமே என்ன பண்ணுவார்னா, நானும் நீயும் ஒன்று அப்படின்னு எழுதியிருப்பார். நானும் நீயும் ஒன்று, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுன்னு எழுதியிருப்பார். அவர் திருவாசகமே கணவன் மனைவி பாவனையோடய எழுதியிருப்பார், காதலன் காதலி பாவனையோட எழுதியிருப்பார். அவர் சொல்ற, நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே அப்படின்னு. அதில் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அப்படின்னு. சித்தமலம் அறிவித்துனா பாவப்பதிவுல புரியுது. சித்தம்னா உயிர், உயிரில் இருக்கக்கூடிய பாவப்பதிவுன்னு அர்த்தம். சித்தமலம் அறிவித்து சிவம் ஆக்கி என்னை ஆண்ட, என்னை நீ சிவமாக்கிட்டேன்னு எழுதியிருக்கிறார். அப்ப நானும் நீ ஒண்ணுன்னு எழுதிட்டார். அப்போ சிவ மாணிக்க வாசகர் சிவனுடைய அவதாரமேவே அந்த இடத்துல பார்க்குறார். அப்ப சிவனையே எப்படி அடியார் லிஸ்ட்ல வைக்கிறது? மற்றவங்களாம் கீழேன்னு எழுதுனாங்க, ஆனால் இவர் நம்ம ரெண்டு பேரும் சமம்னு எழுதிட்டாரு. அப்போ சமம்னு சொன்னவரை சிவனுடைய அடியார் லிஸ்ட்ல வைக்க முடியாது, அதுக்காக சேக்கிழார் அப்படி எழுதியிருப்பார். இப்படி நிறைய விஷயங்கள் முன்னோர்கள் அறிவோட சிந்திச்சிருக்கிறாங்க. அதேபோல் மகரிஷி அவர்கள் துரியாதீத தவத்தை எடுத்தது பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்களில் ஒரு ஆழ்வார் இருக்கிறாரு. அவர் பேர் நம்மாழ்வார்.
இந்த நம்மாழ்வார் மாதிரி அந்த நம்மாழ்வார் பேரில் இந்த நம்மாழ்வார் பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் நம்மாழ்வார். அவர் ஆழ்வார் திருநகரி அப்படின்னு ஒரு ஊர் திருநெல்வேலி கிட்ட, அங்கே வாழ்ந்தவர். அவர் பேர் நம்மாழ்வார். அவருடைய பாடலில் இருக்கும் துரியாதீத தவத்தை பற்றி, சுத்தவெளி தான் தெய்வங்கிற பற்றி எழுதியிருப்பார். 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் அவருடைய நம்மாழ்வாருடைய பாடல் தொகுப்பு இருக்கும். 12 ஆழ்வாரில் அது ஒன்று. மகரிஷி அந்த புக்கை படிக்கிறாரு. 4000 திவ்ய பிரபந்தம் படிக்கிறாரு. அதில் நம்மாழ்வாருடைய பாடலில் வருது அண்ணா, அது மகரிஷியுடைய புக்லேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி அரும் பெரும் பால் அப்படின்னு எழுதியிருப்பார். சூழ்ந்து நன்றாக ஞானம் கடந்து போய் நல் இந்திரியமெல்லாம் ஈர்த்து ஒன்றாய் கிடந்த அரும் பெரும் பால் அப்படின்னு எழுதியிருப்பார். இன்னைக்கு துரியாதீத தவம் செஞ்சோம், மேலே சுத்தவெளி போன பிறகு அதில் ஒன்றி கலந்து விரிந்து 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 தவம் செய்யறோம். அதுதான் ஒன்றாய் கிடந்த, நம்ம அதில் ஒன்றாய் கிடக்கிறோம். ஒன்றாய் கிடந்த அரும் பெரும் பால். பால்னா ஒன்றுமில்லைன்னு அர்த்தம். பாலடைந்த வீடு அப்படின்னா ஒன்றுமில்லாமல் சூனியமாக்கி போன வீடு. சுத்தவெளி பால், அது ஒரு சூனியம், அது வெட்ட வெளி, ஒன்றுமில்லை, ஆனால் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதில் விரிந்து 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 போனால் அதில் ஒன்றாக கலந்துருக்கும். அது அரும் பெரும் ஒன்றாய் கிடந்த அரும் பெரும் பால் அப்படிங்கிற படிக்கிறார். அதே நம்மாழ்வார் இன்னொரு இடத்துல எழுதியிருப்பார், சூழ்ந்து ஆழ்ந்து அகன்று உயர்ந்த முடிவில் பெரும் பாலேயோ அப்படின்னு பெருமாளை பார்த்துட்டு சுத்தவெளிக்கு நம்ம போகிறோம். பிரப சக்தி களத்திலேருந்து சிவகலத்துக்கு போகிறோம். விருந்து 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 தவம் செய்யறோம். அதான் சூழ்ந்து அகன்று அகன்று போயிட்டே இருக்கும். ஆழ்ந்து சுத்தவெளியில் கீழே போயிட்டே இருக்கிறீங்க. எப்படி மேலே போகிறீங்க, எங்கிட்டு போனாலும் ஒன்றுமே இருக்காது, எல்லை இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். அதான் சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பால், பெரும் பாலையோ நீ அப்படி. இதையெல்லாம் பார்த்து தான் மகரிஷி அப்போது துரியாதி தவத்தை டிசைன் பண்ணி மேலே போய் பார்க்குறாரு. பிரபஞ்சத்தை கடந்து அப்பால் சொல்லுகிறோம் சுத்த வெளி அப்படின்னு சொல்லி அங்கே போய் பார்க்குறோம். அது நல்லா இருக்கவும் செய்யும் தான் துரியாதீத வடிவமைக்கிறார். ஸோ மகரிஷி இதை சொல்லியிருக்கிறார். ஸோ நமக்கு துரியாதீத தவம் கிடைத்தது. மகரிஷி 4000 திவ்ய பிரபந்தம் படித்து எத்தனையோ சித்தர்கள் வெட்ட வெளியே மெய்யென்று இருப்போருக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. ஆனால் மகரிஷி சொன்னது நம்மாழ்வாருடைய அது பேர் திருவாய்மொழியா அது ஏதோ ஒரு தொகுப்பு, அதை படிக்கிறாரு 4000 திவ்ய. அதில் இந்த பாடல்கள் 2 இருக்குது. அதை படித்து தான் மகரிஷி இந்த துரியாதீத தவத்தை டிசைன் பண்ணுறார். அதே போல் பார்த்தீங்கன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்னு ஒருத்தர், அவருடைய பாடலை அவர் மகரிஷி காந்த தத்துவம் அப்படிங்கிற நூலில் எழுதியிருப்பார். ஒரு இடத்துல அதை எடுத்து உதாரணம் சொல்லியிருப்பார். உதாரணமாக இப்போ ஒரு மனுஷன் பிறந்தா 15 வயசு வரைக்கும் அவன் சிறுவனாக இருக்கிறான், விவரம் தெரியல. அப்புறம் வாழ்நாள் தொடங்குது, அதில் பாதி வாழ்நாள் தூக்கத்திலே போயிடுது. கடைசி காலம் வயசாகி போயிடுது, முதுமையில் சிரமத்தில் போகுது. அப்போ சரியாக வாழ்ந்தது காலகட்டம் ஒரு 20 வருஷம் கூட தேராது அப்படிங்கிறத யார் சொல்கிறா? தொண்டரடி பொடி ஆழ்வார் சொல்வார். தொண்டர்களுடைய காலில் இருக்கிற அடி பொடி, தூசி பொடி அப்படின்னு அவர் எழுதி, அவர் பேர் அவருக்கு அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி சொல்றார். அவருடைய பாடல் மகரிஷி காந்த தத்துவம் நூலில் அதில் அவருடைய கவியை சொல்லி சொல்வார். அந்த வகையில் ஆழ்வார்களில் நம்மாழ்வார் மகரிஷிக்கு துரியாத தவத்தை சொல்லித்தரார். காந்த தத்துவம் நூலில் மகரிஷிக்கு இந்த ஒரு பாடலை எடுத்து சொல்றார். இந்த தொண்டரடி பொடி ஆழ்வார், அவர் பேர் ஆக்சுவலாக வேற ஏதோ ஒரு பேர், வித்யாரண்யர் ஏதோ ஒரு பேர், வியாக்கர ஏதோ சம்திங். அவர் இந்த பேரை மாற்றிக்குவார். அப்படி தொண்டர்களே கால் தூசிக்கு சமனானே, யாரு? பெருமாளுடைய தொண்டர்களுக்கு தூசி நானு அப்படிங்கிற. நீங்கள் ராமாயணத்தில் என்ன, இந்த இலங்கைக்கு பாலம் கட்டினாரு ராமர் வருது இல்லையா, அதில் ராமருக்கு அணில் உதவி செஞ்சது அப்படி படிச்சிருப்போம் இல்லையா? படிச்சிருக்கீங்களா இல்லையா? அணில் ராமருக்கு உதவி செஞ்சது, ஒரு சின்ன கல் அதுவும் கொண்டு வந்து கொடுத்துச்சு அப்படின்னு. அந்த கதை ராமாயணத்திலே கிடையாது. ராமாயணத்தில் ஏதாச்சும் நீங்கள் சீரீஸ் டிவி சீரியல் பார்த்தாலும் சரி, ஏதாச்சும் அணில் கொண்டு வந்து கல் கொடுத்த மாதிரி இருக்கா? எங்கேயுமே காமிச்சிருக்க மாட்டாங்க. கம்பராமாயணம், வால்மீகி ராமாயணம், எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ராமருக்கு அணில் கல் கொண்டு வந்து உதவி செஞ்சிச்சுன்னு எங்கேயுமே இருக்காது, எங்கேயுமே இருக்காது. ஆனால் இந்த கதை இந்தியா ஃபுல்லாக இருக்கு. ராமாயணத்தில் ராமனுக்கு, அதான் நம்ம சொல்கிறோம்ல, ராமருக்கு அணில் உதவி செஞ்சது போல இந்த சிறிய உதவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? நம்ம இருக்க சின்ன உதவி செஞ்சால் அணில் போல சின்ன உதவின்னு சொல்கிறான். ஆனால் அணில் கல் எடுத்து கொடுத்துச்சு அப்படிங்கிறது கதை வால்மீகி எழுதின ராமாயணத்திலையும் கிடையாது, கம்பர் எழுதிய ராமாயணத்திலையும் கிடையாது, என்ன துளசிதாசன் வருது அவர் எழுதின ராமாயணத்திலையும் கிடையாது. ராமாயணத்தில் இல்லாத ஒரு கதை இருக்கிறதாக உலகம் பூரா சொல்லப்படுகிறது, இந்தியா ஃபுல்லாக நம்பப்படுகிறது. அது காரணம் இந்த தொண்டரடி பொடி ஆழ்வார் சொல்லியிருப்பார். இந்த தொண்டரடி பொடி ஆழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் அவருடைய மொழி, அவருடைய தொகுப்புல சொல்லியிருப்பார். இந்த மாதிரி ராமருக்கு அணில் உதவி செய்தது போல அப்படி எழுதியிருப்பார். அதுதான் உலகம் பூரா பரவி இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக ராமாயணத்தில் இல்லாத ஒரு கதை தொண்டரடி பொடி ஆழ்வார் மூலமாக உலகம் பூரா இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. அவருடைய பாடலை மகரிஷி எடுத்து எழுதியிருப்பாங்க. அதே போல் திருமங்கை ஆழ்வார்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருடைய பாடல் மகரிஷி எடுத்து சொல்லியிருப்பார். நான் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் அப்படிம்பார். அந்த நாராயணன் அப்படின்னா என்ன வார்த்தைன்னா, நார் அப்படின்னா தண்ணீர், அயனம்னா பரிணாமம், நீர் பரிணாமம் அடைந்து உலகமாக வந்திருக்கு. கடல் 100% கடலாக இருந்திருக்கும். அப்போது 28% தான் இப்போது நிலம், 72% மேல் பகுதி தண்ணீராக இருக்குது. ஒரு காலத்துல 100% மேல் பகுதியில் தண்ணீராக இருந்தது. அப்போ நிலம் உள்ளுக்குள்ள இந்த கடலுக்கு அடியில் இருக்கிற நிலம் பொங்கி மேலே வந்து நிலப்பகுதிகள் மேலே உருவாகுது. முன்னாடி அடியில் இருந்த நிலம் மேலே வருது. அப்போ முழுக்க முழுக்க 100% தண்ணி தான்.
இருந்திருக்கு அப்போ தண்ணியில் தான் உயிர்கள் உற்பத்தி ஆகிருக்கும். தண்ணீர் தான் இப்படி பரிணாமம் அடைஞ்சு எல்லாமாக இருக்குது அப்படிங்கிற அர்த்தத்தில் நார் ப்ளஸ் அயனம். எல்லா இடத்துலையும் அப்படி தான். செடிக்கு தண்ணி ஊற்றுறோம், மரமாகுது, அந்த மரம் வெயிட்டாக இருக்குது, அது மண் தத்துவம். ஆனால் அந்த மண் எங்கேருந்து வருது? தண்ணியிலேருந்து தான் வருது. இப்படி எல்லாமே நார் தண்ணியுடைய பரிணாமம் தான் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ரசாயனம்ங்கிறோம். ரசாயனம்னா ரசம் ப்ளஸ் அயனம். அயனம்னா பரிணாமம், ரசம்னா கெமிக்கல், கெமிக்கலுடைய பரிணாமம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு சின்ன சின்ன, ஏன்னா சின்ன சின்ன ஸ்டோரிஸ் தான் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் இது, அதுக்காக தான் இதை சொல்லணும்னு நினச்சேன். அது அந்த 63 நாயன்மார்களில் ஒருத்தர் இருப்பார், சக்தி நாயனார் அப்படின்னு இருப்பார். சக்தி அல்லது சக்தி நாயனார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவாரா, சிவன் அடியார்களை பற்றி யாராச்சும் ஏதாச்சும் தப்பா சொன்னா போய் அவங்க கத்தி எப்பயுமே ரெடியாக வச்சிருப்பார். அவனை நாக்கை அறுத்துவார், நாக்கை அறுத்து எடுத்துருவார். ஆனால் அவர் சிவனை பற்றி யாராச்சும் திட்டினா கூட என்ன பெருசு அப்படி அதை செய்ய மாட்டார். சிவனுடைய அடியார்களை திட்டினா மட்டும்தான் அவங்க நாக்கை போய் அறுத்துருவார். அதுதான் அந்த சக்தி நாயனார். சிவனை பற்றி திட்டினா கூட ஒன்றும் சொல்ல மாட்டார், அடியார்களை திட்டினா மட்டும் செய்வார். அது ஏன் அப்படின்னா, சிவனை விட அவருடைய சிவனுடைய அடியார்களுக்கு அந்த சக்தி அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க கதையில். உண்மை என்னன்னா, இப்போது காலையில் கூட வள்ளலாருடைய கதை சொன்னோம், மனுமுறை கண்ட வாசகம் சொன்னோம்ல, சிவனடியாரை சீறி வைதேனா அப்படின்னு வள்ளலார் எழுதுறதுல, சுத்த ஞானியரை தூசணம் செய்தேனா, சிவன் அடியாரை சீறி வைதேனா அப்படின்னு எழுதியிருப்பார். அப்படி சிவனடியார்களை யாராச்சும் சீறி வைதார்கள்னா இவர் போய் நாக்கு அறுத்துருவார். அதுக்கு என்ன காரணம்னா, சிவனுடைய சிவனை பழிப்பதனால் வரக்கூடிய பாவத்திலிருந்து கூட நாம தப்பிச்சிடலாம். சிவனுடைய அடியார்களை யாராச்சும் பழித்தால் அவர்கள் வருத்தப்படும் பொழுது அந்த பாவத்திலிருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. அதனால் மேற்கொண்டு பாவத்தை அவன் செய்யாமல் தடுப்பதற்காக அவன் நாக்கு அறுக்க மட்டும் அவன் பேசிக்கிட்டே இருப்பான். அப்போ அறுத்தா அந்த சிறிய பாவம் சின்ன அளவோட அவங்களுக்கு பாதிப்போட முடியும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு உதாரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பகலில் 1 மணி வெயில் அடிக்குது, 1 மணி 2 மணி 12 மணி வெயிலில் நம்ம அந்த சூட்டை எப்படியோ சகிச்சுட்டு கூட நம்ம நின்றுடலாம். வெயிலில் ஒரு முடிவெடுத்தோம்னா நிற்கணும்னு நினச்சிட்டா நின்றுடலாம். ஆனால் அந்த சூரியனுடைய வெப்பத்தில் நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட நின்றுடலாம். சூரியனுடைய வெப்பத்தை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஆற்று மணலில் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாது, 10 செகண்ட் கூட நிற்க முடியாது. ஆற்று மணலில் நடந்திருக்கோம்ல, செருப்பு இல்லாமல் நடந்த அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். என்ன இப்போ ஆற்றுல மண் இல்லை, ஆறும் இல்லை. அந்த ஆற்று மணலில் நிற்கும் பொழுது அந்த மணலில் ஒரு நிமிஷம் கூட நம்மளால் நிற்க முடியாது. ஆனால் சூரிய வெப்பத்தில் நீங்கள் சாதாரண மண்ணில் எவ்வளோ நேரம் வேணால் நிற்கலாம். அதை வாங்கி தான் இது பிரதிபலிக்குது, அதில் ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாது. அதுபோல் சிவனடியார்கள் சிவனுடைய அந்த அருளை வாங்கி பிரதிபலிக்கிற அவர்களுடைய அந்த பாதிப்பிலிருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. அவங்க சாபம் கொடுக்கலாலும் அவங்க பாதிப்பு இருக்கும். இந்த வள்ளுவரே பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களுக்கு ஒரு 4 குறள் எழுதியிருப்பார். என்னன்னா, ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும் அப்படின்னு எழுதியிருப்பார். ஏந்திய கொள்கையார் அப்படின்னா ஒரு கொள்கையில உறுதி இருக்கிற இறை பக்தியுடைய ஒருத்தனை அவங்க சீற்றம் கொண்டால் வேந்தன் கூட அரசன் கூட இடையிலேயே புரிஞ்சு அவன் ஒண்ணுமில்லாம போயிடுவான். ஏந்திய கொள்கையார் சீரின் அவங்க சீற்றம் கொண்டால் வேந்தனும் இடை முறிந்து வேந்து கெடும், விரைவில் கெட்டு விடுவான். அப்ப இது கொள்கை பிடிப்பு உடையவர்கள் சிவனடியார்கள், விஷ்ணு அடியார்கள், ஆழ்வார்கள், இவங்கெல்லாம் இந்த பக்தியில ஊறி இருக்கிற அவர்களுக்கு அவர்கள் இது போன்ற ஏந்திய கொள்கை உடையவர்கள். ஸோ அந்த மாதிரி அதே போல் இன்னொன்று இருக்கு, எரியால் சுடப்படினும் உய்வு உண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார் அப்படின்னு எழுதிப்பார். அதாவது நெருப்புல சூடுபட்டா கூட ஒருத்தர் தப்பிச்சிடலாம், அதான் எரியால் சுடப்படும். ஆனால் பெரியார் பெரியவர்களை பிழைத்து, இது போன்ற பெரியவர்களை பிழைத்து ஒழுக உய்யவே முடியாது அப்படின்னு வள்ளுவர் எழுதிப்பார். இதைத்தான் அந்த சக்தி நாயனார் அப்படி செய்வார். அப்ப பாருங்க, மேலோட்டமா அந்த பார்க்கும்பொழுது ஐயோ அவர் நாக்கா இருக்கிறவர் அப்படின்னு, ஆனா உள்ள பார்க்கும்பொழுது இது போன்ற ஏந்திய கொள்கையை திட்டி அதனால் அவங்க பாவப்பதிவு கூடாம மேற்கொண்டு தடுக்கிற வேலையை அவர் செய்கிறார். நாக்கா இருந்தா அவன் உயிர் வாழலாம், சாக மாட்டானா உயிரோட இருக்கலாம். அது போலத்தான் அவனுக்கு அவன் பேசிக்கிட்டே இருந்தா அந்த உயிரும் போயிடும். அப்ப அவனை காப்பாத்துறாரு. அந்த வியூல அப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க, எப்படியெல்லாம் இருக்குன்ட்டு. இப்படிதான் எவ்வளவோ நம்ம எதை தவறுன்னு நினைக்கிறோமோ, எதை பகுத்தறிவுன்னு சொல்லி கிண்டல் பண்றோமோ, அது எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம முன்னோர்கள் கருத்துக்களை வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த 63 நாயன்மார்களை ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஆழ்வார்கள் சரி, நாயன்மார்கள், அப்புறம் மாணிக்க வாசகர், அப்புறம் சேக்கிழாருடைய பெரிய புராணம், இப்படி எல்லா இடத்துலையும் மனவளக்கலை கருத்துக்கள் கொட்டி கிடக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்களோ அதை தான் மகரிஷி நமக்கு எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்வோம். அதே போல் இந்த நாயன்மார்கள் முக்கியமான ரொம்ப ஹீரோஸ் மாதிரி சொன்னால் அந்த 3 பேர் சொல்லுவாங்க. திருநாவுக்கரசர், அவர் தான் அப்பர், அவர் பேர் அப்பர். இன்னொருத்தர் திருஞான சம்பந்தர், இன்னொருத்தர் சுந்தரர். சுந்தரர் 18 வயசு தான் வாழ்ந்திருப்பார், வெறும் 18 வயசு. திருஞான சம்பந்தர் 16 வயசு தான் வாழ்ந்திருப்பார். அதுக்கடுத்து திருநாவுக்கரசர் அவர் 84 வருஷம் வாழ்ந்திருப்பார், 84. அவர் மாதிரி ஒரே காலத்தில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வாழ்ந்திருப்பாங்க. இவருக்கு 84 வயசு, இவருக்கு 16 வயசு. அவர் தூக்கிட்டு போவார். திருஞான சம்பந்தரை பல்லக்கில் தூக்கிட்டு போவாங்க.
அப்போது திருநாவுக்கரசர் 84 வயசுக்காரர், அவர் தூக்கிட்டு போவார். அப்போ இது தெரியாமல் அவர் மேலே இருந்து பார்ப்பாரு, திருநாவுக்கரசர் எங்கே இருக்காரு, வந்துட்டாரா அப்படின்பார். ஏன்னா கீழேயே தான் இருக்கேன்னு சொல்லுவார். அப்புறம் தான் அவர் பல்லக்கு சுமந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்ப்பார். அப்போதான் அவர் அப்பரே அப்படிம்பார். அப்பர் அப்படின்னு அவர் சொன்ன பேர். ஸோ இந்த மாதிரி இந்த திருஞான சம்பந்தர், சுந்தரர் இவங்களுடைய பாடல்களை படித்தாலும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது. பல இடங்களில் நம்முடைய மகரிஷி கருத்துக்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பஞ்சேந்திரிய தவம் செய்கிறோம். பஞ்சேந்திரிய தவத்தை 5 புலன்களுக்கு அளவு முறை வேணுங்கிறதுக்காக தான் அந்த தவம் செய்கிறோம். அந்த அந்த விஷயத்தை இவர் திருநாவுக்கரசர், அவர் அப்பர், அவர் தான் தேவாரம் எழுதியவர். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் 3 பேரும் தேவாரம். தேவாரத்தில் திருநாவுக்கரசர் பஞ்சேந்திரிய தவத்தை பற்றி, அதான் பஞ்ச இந்திரியங்கள் நம்ம மூழ்கி போயிடுறோம் இல்லையா, அதை சொல்வார். ஒரு ஆமை இருக்குது. ஆமைக்கு எத்தனை? 5 இதை உள்ளே இழுத்துக்கும் இல்லையா, 4 கால் ஒரு தலை. ஆபத்து வந்தால் உள்ளே இழுத்துக்கும் இல்லையா. அப்போ பஞ்சேந்திரியத்துக்கு உதாரணமாக சொல்கிறார். ஒரு ஆமையை ஒருத்தர் பிடிச்சிட்டு வந்து என்ன ஒரு அண்டா தண்ணியில் அடியில் நெருப்பை மூட்டுறான், கல் வச்சு அதில் அண்டாக்குள்ளே போட்டு இந்த ஆமையை உள்ளே போட்டு மூடிடுறான். இப்போ இந்த ஆமை என்ன பண்ணும், இந்த ஆமை உள்ளே நீச்சல் அடித்து நீந்திக்கிட்டு இருக்கு. சாதாரண தண்ணி. இப்போ சூடு ஏற ஏற ஆகும். என்ன அந்த அந்த ஆமைக்கு அது ரொம்ப சுகமாக இருக்கும், ரொம்ப தண்ணி வெது வெதுப்பாக இருக்குது, இது இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்குமா. அது மாதிரி தான் நாம் புலன் இன்பத்தில் அது ஒரு இன்பம் கிடைக்கும் பொழுது, ஓ இன்னும் நல்லா இருக்குது, தண்ணி வெது வெதுப்பானா என்ன குளிர்ச்சியாக இருக்கிற வெது வெதுப்பாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு ஆமை நினச்சா அப்படி இருக்குமா? அப்படி நினச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அது சந்தோஷமாக ஃபீல் பண்ணிச்சு. ஆனால் கடைசியில் என்னாச்சு, அந்த தண்ணி சூடு அதிகமாகி அதிகமாகி கொதிக்க ஆரம்பிச்சு அந்த ஆமை அதுலேயே மூழ்கி செத்தே போச்சு. புரியுதா? அதே போல் எந்த இன்பம் நமக்கு வெது வெதுப்பாக இருக்குது, நமக்கு சுகமாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இன்பம் கூட கூட 5 புலன்களில் கூட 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 அதுவே நம்மளை கொன்றுது அப்படின்னு. ஒருத்தன் ஒயின் ஷாப்புக்கு போயிட்டே இருக்கிறான். அவனுடைய உடம்பு செல்களையும் நாக்கிலையும் இருக்கிற பதிவு, நாக்கில் இருக்கிற பதிவு, உடம்புல இருக்கிற செல்கள், அது சுகமாக இருக்குது, சுகமாக இருக்குது, வெது வெதுப்பாக இருக்குன்னு அந்த ஆமையை நினச்ச மாதிரி அவன் போயிட்டு இருக்கான். தொடர்ந்து ஒயின் ஷாப் போக போக நெருப்பு சூடு சுட்டுக்கிட்டே இருக்கு. ஆமை இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி அவன் செத்தே போயிடுறான். கல்லீரல் பாதிக்கப்பட்டு அவன் செத்து போயிடுறான். புரியுதா? அப்போது எந்த தண்ணீர் ஆமைக்கு ஒரு இன்பத்தை கொடுத்துச்சோ அதே தண்ணீர் அதுக்கு யமனா மாறிடுது. ஆமைக்கு, 5 புலன்கள் உள்ள ஆமைக்கு, அதே தான் மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுக்கு மேலே அப்போ இதுக்கு மேலே ஒருத்தர் பஞ்சேந்திரிய தவத்துடைய முக்கியத்துவத்தை எப்படி சொல்ல முடியும்? அப்போ இவ்வளவு அறிவு பாருங்க நம்ம முன்னோர்கிட்ட இருக்கு, நம்மளை சுற்றி அது கொட்டி கிடக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த அளவில் இதை முடித்துக்கொள்வோம். இப்போ மௌனத்தையும் நம்ம முடிக்கிறோம். இப்போ அடுத்த கேள்வி பதில் செக்ஷன் இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். சரியா?